எங்க தலைவர் எங்க கிட்ட எல்லாரையும் பார்த்து சொன்னார், நம்ம இந்த குடும்பத்தை நான் பர்சனலா தத்தெடுக்க போறேன், நம்ம வாழ்க்கை முழுசும் நான் வந்து இவங்களோட பயணிக்க போறேன். இந்த உறவுகள் வந்து ஏதோ வந்து நம்ம காசு கொடுத்தோங்கிறது இல்லாம அவங்களுடைய வாழ்க்கையோட தேவைக்கு எல்லாமே ஏதோ வந்து முத நாள் போயிட்டு மலர் வலை வச்சுட்டு போறது வந்து எங்க தலைமையோ தமிழக வெற்றி கழகமும் கிடையாது. வாழ்க்கை முழுவதும் அவருக்கு தேவையான ஒரு பயணத்தை நாங்க உருவாக்குறோம்.
இதை தத்தெடுக்க போறாங்களா? இது என்ன தத்தெடுக்கிறதுன்னு எனக்கு தெரியல. தத்தெடுக்கிறதுனா யாரை தத்தெடுப்பாங்க? விட்டுருங்க, அந்த மாதிரி வார்த்தைகளை எல்லாம் சொல்லாதே. அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வோம், நாங்கள் துணை இருப்போம், கட்சி அவர்களுடன் என்றைக்கும் நிற்கும், அப்படி சொல்லணுமே தவிர தத்தெடுக்கிறோன்றது அவங்க மனசு எவ்வளவு கஷ்டப்படும். இப்போ இதுல எல்லாம் திருப்பி திருப்பி வந்து இவங்க தப்பா, அவங்க தப்பா, அவங்க சதியா, இவங்க சதியா, இதைத்தான் பேசிட்டு இருக்காங்களே தவிர அந்த குடும்பங்களுடைய சோகத்தை பத்தி யாருமே பெருசாவே பேசல. இதுதான் எனக்கு பெரிய கஷ்டமா. யாருமே அதை பெருசா நினைக்கல. டக்கு டக்கு டக்குன்னு அங்க நடந்த சோகம் நடந்திருக்கு. பாத்தீங்கன்னா உடனே அடுத்த நாள்ல இருந்து கான்ஸ்பரசி தியரி தான் வருது. ஏங்க என்ன நடந்திருக்குது, அவங்களுக்கு என்ன பண்ணணும் அதை யோசிக்கணுமா? அரசாங்க தரப்புல போனாங்க, நீங்க என்ன பண்ணீங்க? பர்மிஷன் கேட்டிருக்கீங்க, யார்கிட்ட கேட்டிருக்கீங்க? அதான் சொல்றது, இந்த ரசிகர் மன்றத்தெல்லாம் நீங்க இந்த மாதிரி கட்சின்னு நினைச்சீங்கன்னா இப்படிதான் வேற என்ன பண்ண முடியும்?